புத்திர தோஷம்னா என்ன, அதை வந்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
புத்திரர்கள் வந்து பெற்றால்தான் பிள்ளையான்ற மாதிரி நம்ம வந்து குழந்தைய பெத்துட்டா மட்டும் அவங்களுக்கு புத்திர தோஷம் நீங்கிடுச்சுன்னு சொல்லவே முடியாது. புத்திரஸ்தானம்ன்றது 5வது இடத்த சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா புத்திர தோஷம்ன்றது பொதுவான ஒரு விதி. ஒரு சிலர் வீட்டுல பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாவே இருக்கும், ஆண் குழந்தைகள் இருக்காது. இது ஒரு விதமான புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த புத்திர தோஷம் நிவர்த்தின்றது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கும்பொழுது புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணா அது மாதிரி கொஞ்சம் விளைவுகள் கொஞ்சம் கம்மியாகும்.
புத்திர தோஷம் தீர்வதற்கு ஏதாவது நிவர்த்தி இருக்கா?
இப்ப ராசியில் இதுல வேறுபடும், ஒரு கிரகங்களும் வேறுபடும். அந்த இருக்கக்கூடிய கிரகங்களும் எதுன்ற விஷயங்கள், எந்த நட்சத்திர சாரத்துல வந்து அந்த பிளானட் உட்கார்ந்துருக்குன்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். அம்சத்துல அந்த பிளானட் எப்படி இருக்கு, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கா, இது மாதிரி எல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. ஏதோ மேலோட்டமா 5ல ராகு இருக்கு, கேது 5ல இருக்கு, குழந்தைய பிறக்காது அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ஆல்மோஸ்ட் 30 years of experience இந்த ஜோதிடம் ஃபீல்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள்லயே இவங்க வந்து PhD வாங்கி நிறைய விஷயங்கள் வந்து சாதனை பண்ணிருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்க்கும் வந்து இவங்க ஜாதக பொருத்தமும் பார்த்திருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேங்க.
Super super.
புத்திர தோஷம்னா என்ன, அதை வந்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
புத்திர தோஷம் பொதுவாகவே எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. புத்திர தோஷம்னாலே வந்து குழந்தை இல்லாதது மட்டும் புத்திர தோஷம் இல்லைங்க. குழந்தைகள் இருந்தும் அவங்கள பாத்துக்க மாட்டாங்கல்ல பேரண்ட்ஸ்.
ம்
பேரண்ட்ஸை யாருமே குழந்தைங்க பாத்துக்காம இருக்கும். ரெண்டு பேருமே வந்து படிக்க வச்சிருப்பாங்க, அமெரிக்கா அனுப்பிச்சிருப்பாங்க. அதுல ரெண்டு குழந்தைங்களுமே நல்ல அளவுக்கு எஜுகேஷன் கொடுத்தோ நல்லபடியா அவங்களுக்கு நகை வாங்கி போடுறது, மருமகளை பாத்துக்கிறது, இப்படிலாம் பார்த்தாலும் இவங்களை பாத்துக்க மாட்டாங்க, தனி குடுத்தனம் போயிடுவாங்க.
ம்
புத்திர தோஷம் தான். எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்திரர்கள் வந்து அதாவது சொல்லுவாங்களே பெற்றால் தான் பிள்ளையான்ற மாதிரி நம்ம வந்து குழந்தைய பெத்துட்டா மட்டும் அவங்களுக்கு புத்திர தோஷம் நீங்கிடுச்சுன்னு சொல்லவே முடியாது. அந்த குழந்தைகள் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் நல்ல பெயர் வாங்கி கொடுக்கணும். நல்ல பெயர் எடுத்து கொடுக்கறது தாங்க முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து அதுதான் வந்து பிள்ளை பாக்கியம் முழுமையாக அடைதல் ஒரு விஷயம். அதே மாதிரி பேரண்ட்ஸை பார்த்துக்கக்கூடிய குழந்தைகள் தான் முழுமையான நம்ம நல்ல குழந்தைய பெற்றோம்னு சொல்றது. அதே மாதிரி நிறைய சொல்றாங்களே, இப்ப கார்கில்லாம் குழந்தைங்களாம் இறக்குறாங்க இல்லையா, ராணுவ வீரர்கள், இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா அவ்வளோ பாக்கியம் பண்ணவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நாட்டுக்கு சேவை செய்யறவன் அம்மா அப்பா விட்டுருவானா, அது மாதிரியான விஷயங்கள்.
ம்
இதுதான் உண்மையான புத்திரர்களுக்கு உண்டான ஒரு விஷயம். அதை தவிர்த்து விட்டு இந்த குழந்தைங்க என்ன பண்ணுதுங்க, கல்யாணம் பண்ண உடனே ஒய்ஃப் பேட்டுக்கு அதை சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளவுதான் ஒய்ஃப் பார்த்தா முடிஞ்சிச்சு, அவங்க லைஃப் செட்டில் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மளை கவனிக்கவே வேணாம், முதியோர் இல்லத்துல போடுறது. அதாவது எப்படி வந்து அவங்க அம்மா அப்பா வந்து நம்ம அவங்க நினைச்சிருந்தா பிறந்த குழந்தை என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஏன் அவங்க பண்ணாம அதுக்கு சாப்பாடு வீட்டுல நம்ம கஷ்டப்பட்டாலும் அதுக்கு பால் புட்டி கடன் வாங்கியாவது கொடுக்கறது, இதெல்லாமே யாரோட தாய் பாசங்கள் மட்டும்தான். ஆனா குழந்தைகள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள், நம்ம அம்மா அப்பா நல்லா வளர்த்தாங்களே, கஷ்டப்பட்ட நிலையில நம்மளை பார்த்துக்கிட்டாங்க, படிக்க வச்சாங்க, அந்த உணர்வுகள் இருந்துச்சுன்னா இந்த புத்திர தோஷத்திற்கே வாய்ப்பு இல்லைன்னு வாங்க இல்லையா ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல படி பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானம்ன்றது 5வது இடத்த சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா புத்திர தோஷம்ன்றது பொதுவான ஒரு விதி. ஆனா நிறைய பேர் ராகு கேதுகள் இருந்தும் திருமணம், அதாவது குழந்தைகள் கிடைச்சிருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கும். குரு பகவான்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா புத்திர காரகன், அவன் நல்லா இருப்பான், அவனுடைய பார்வைகள் அங்க விழலாம். இது மாதிரியான விஷயங்களை ஆஸ்பெக்ட்லாம் பார்க்காம கொள்ளாம அவங்க அவங்களாவே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த 5ல ராகு இருக்கு, குழந்தைய பிறக்காது, சரி வேற கல்யாணம் பண்ணலாம், வேற பாருடா, இது வேணாண்டா, இப்படிலாம் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் கொஞ்சம் தள்ளி போனாலே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு 10 வருஷம் கழிச்சு கூட நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு. அப்புறம் இப்பெல்லாம் நிறைய லேட்டஸ்ட் மெடிக்கல் விஷயங்கள்லாம் இருக்கு, பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரே வகையான குழந்தைகளாவே பிறக்கும். ஆண் குழந்தையாவே பிறக்கும், பெண் குழந்தையே இருக்காது. ஒரு சிலர் வீட்டுல பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாவே இருக்கும், ஆண் குழந்தைகள் இருக்காது. இது ஒரு விதமான புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஆட்டிசம் கிட்ஸ் வந்து உடனே தெரியாது, அது ஒரு வளர வளரதான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்றது தெரிய வரும். இப்போ இவங்க வந்து ஏன் தான் குழந்தை பெத்தோன்ற மாதிரி நிலைமை, ஏன்னா நைட் தூங்க முடியாது, அந்த குழந்தைங்களையே பாத்துக்கிற வேலையா இருக்கும். அவங்களுக்கு போயிட்டு ஸ்பீச் தெரப்பி கொடுக்கணும், வீட்டுக்கு வர வச்சு அதுக்கு டெய்லி செலவுகள், அதெல்லாம் வந்து பெரிய செலவுங்க, சாதாரண விஷயம் இல்லை. யாரும் இப்போ குழந்தை வந்து பிறந்த குழந்தை நம்ம பிடிக்கல சொல்லி கொல்லவும் முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம குழந்தை ஒழுங்கு, அதுதான் பேரண்ட்ஸோட மனசு பாத்தீங்களா. இதே வந்து பசங்க வந்து அது மாதிரி பாத்துக்க மாட்டாங்கல்ல. அம்மா வந்து உடம்பு சரியில்லை, அது ஏதோ வளருதுனாலே போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கறது, கண்டுக்காம விட்டுறது, ஏன் நீ பாரு நீ பாருன்னு 3 பசங்க இருந்தாலுமே அவங்கவுங்க வீட்டுக்கு தள்ளி விடுறது. ஏன் அக்கா பாத்துக்க மாட்டாளா, தங்கச்சி பாத்துக்க மாட்டாளா, இவளுக்கு நான் தான் ரீசார்ஜ் பண்ணி ஆகணுமா, அம்மாவுக்கு நான் தான் புடவை எடுத்தணுமா, அம்மாவுக்கு நான் தான் சோறு போடணுமா, இப்படின்னு அவங்கவுங்க கிட்ட காசு இருந்தாதான் அம்மா அப்பாவுக்கே மதிப்புன்ற மாதிரி இருக்கு. ஆனா நான் பிள்ளைங்கள் வந்து நமக்கு எதுவுமே செய்யாவிட்டாலும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய ஒரு உள்ளம் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது பேரண்ட்ஸ்க்கு மட்டும்தாங்க இருக்கு. ஏன்னா இது மாதிரி ஆட்டிசம் குழந்தைங்கன்னா விட்டுட்டு போறது இல்லை பேரண்ட்ஸ் எல்லாம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி குழந்தைக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தன்னுடைய வேலைகளை நிறுத்தி வச்சுட்டு, கணவர் உட்பட சொல்றேன், மனைவியும் செய்தாலும் கணவரும் வந்து அதுக்குண்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. நான் போய் டாக்டரை நீ போய் பாட்டுறேன், நான் ஸ்கூல் கூட்டு போய் விட்டுட்டு வரேன், இது மாதிரி நிறைய விஷயம். அதுக்குண்டான ஸ்கூலை தேடணும். அப்புறம் மற்றவங்க என்ன நினைப்பாங்க, எவ்வளோ ஒரு அவமானங்கள், ஒரு மாதிரி ஒரு கவலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்தா அதுதான் தீர்க்க முடியாது. அதற்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த புத்திரஸ்தானம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். அது கெட்டு போயிருந்தா இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிச்சயமாக.
புத்திர தோஷம் தீர்வதற்கு ஏதாவது நிவர்த்தி இருக்காப்பா?
ஏன்னா வந்து பொதுவாகவே இந்த புத்திர தோஷம் நிவர்த்தின்றது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கும்பொழுது புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணா அது மாதிரி கொஞ்சம் விளைவுகள் கொஞ்சம் கம்மியாகும்.
இல்ல இப்ப இருந்துருச்சு, பாவம் ஒருத்தவங்க வந்து ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கோ இல்ல ஆணுக்கோ புத்திர தோஷம் இருக்குன்னா அதுக்கு என்ன சொல்லு?
அந்த ஸ்தானம் அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் புத்திரஸ்தானம் மாறுபடும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த கோவிலுக்கு செல்ல வேணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. இது எந்த இப்ப ஒரு ஜாதக மிதுன லக்னமா இருந்துச்சுன்னா துலா ராசியா வரும், புத்திரஸ்தானம். கன்னியா லக்னமா இருந்தா 5வது இடம் வந்து மகர ராசியாக வரும். இப்ப ராசியில் இதுல வேறுபடும், ஒரு கிரகங்களும் வேறுபடும். அந்த இருக்கக்கூடிய கிரகங்களும் எதுன்ற விஷயங்கள், எந்த நட்சத்திர சாரத்துல வந்து அந்த பிளானட் உட்கார்ந்துருக்குன்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். அம்சத்துல அந்த பிளானட் எப்படி இருக்கு, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கா, இது மாதிரி எல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. ஏதோ மேலோட்டமா 5ல ராகு இருக்கு, கேது 5ல இருக்கு, குழந்தைய பிறக்காது அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனாலதான் அவங்கவுங்க ஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும். இப்போ உதாரணமாக புதன் கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கலாம் புத்திரஸ்தானத்துல அப்படின்னா, புதன்னா யாரு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவெங்காடு கோவில் இருக்கு இல்லையா, அதோடைய ஸ்தலம் இருக்கு. அது வந்து புதனோட கிரகங்களுடைய வேலை என்ன, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படி இருக்கும். ஸோ அதற்கு எங்க போகணும் பார்த்தா திருவெங்காடுல போயிட்டு அங்க குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்க உலாவ விட்டு அங்க ஒரு மணி நேரம் ஸ்டே பண்ண வச்சு அந்த சில விஷயங்கள் வழிமுறைகள் இருக்கு. அது இப்போ அவங்கவுங்க ஜாதகப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள்லாம் இருக்கு. சில கோவிலுக்கு சாயங்காலம் போக சொல்லுவேன், சில கோவிலுக்கு காலையிலேயே போயிட்டு வர சொல்லுவேன். இதெல்லாம் இருக்கு. அப்புறம் எந்த நேரத்துல போயிட்டு வந்து எந்த ஹோரையில போனா நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் ஜாதகம் வைத்து தான் நம்ம பலன் சொல்லுவோம். இதை மேலிருந்த வாரியாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, புத்திர தோஷமா குரு பகவான் தான் சரியில்லை, குரு பகவானுக்கு போங்க, போய் பாருங்க, ஏன்னா புத்திரகாரகன்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி அது அங்க என்ன பிளானட் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல. பொதுவான தோஷங்களை தான் நம்ம பேசிட்டு இருக்கோமே தவிர உங்களுக்கு எது ஒத்துக்குன்னு இருக்குல்ல, உங்களுக்கு தயிர் சாதம் ஒத்துக்கும், ஒரு சிலர் தயிர் சாதமே ஒத்துக்காதுன்றதெல்லாம் இருக்கு. ஸோ அவங்கவுங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள் பிரச்சனையை நமக்கு பண்ணுதோ அதற்குண்டான பரிகாரங்கள் வந்து ஜோதிடர்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் கிட்ட போய் கேட்டு அதன்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பாதிப்புகளிலிருந்து தவிர்க்கலாம், அந்த நோய்கள் கூட தீரலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. என்கேவி சிஸ்டம் கூட நான் படிச்சுட்டு இருக்கேன். அதுல நிறைய விஷயங்கள் வந்து இந்த மருத்துவர்கிட்ட போயிட்டு வாங்கன்ற மாதிரிலாம் இருக்கு. அதே வந்து அலோபதியா சித்தாவா எந்த மெடிசன்ஸ்ல நம்ம எடுத்தா கியூர் ஆகுன்றது இருக்கு.
ஓ.
ஸோ இது அதுல மட்டும் இல்லை, எல்லா மெடிக்கல் அஸ்ட்ராலஜினே அதுல நான் பிஹெச்டி வேற பண்ணதுனால ஸோ இன்னும் அதிகமா சொல்ல முடியும். நம்ம குழந்தைங்களுடைய விஷயங்கள்லாம் எந்த முறையில போய் நீங்க வந்து மருத்துவம் பார்த்தீங்கன்னா அது சரியாகும்ன்ற விஷயம்லாம் எதை எதை வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா நீ ஜாதகம் தான் நமக்கு பேசிக்கா வேணும். அதுல வந்து அலோபதி கிரகம் எது இருக்கு, கேது வந்து என்ன பண்ணுவான் இப்படின்லாம் பிளானட்ஸ்ல பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்லாருமே டாக்டர்ஸ் ஆறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதத்துல, ஒருத்தங்க இஎன்டில ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க அனிஷிஷியால கொடுப்பாங்க அதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பல் டாக்டரா இருப்பாங்க. ஸோ அப்படி ஒவ்வொன்றுமே பிரிச்சு ஒரு இது இருக்கும்போது இவங்களுக்கு என்ன மாதிரியானது எப்படி மெடிக்கல்ல இருக்கோ அதே மாதிரிதான் ஜாதகத்திலையும் என்ன பிளானட்ல என்ன பிரச்சனை இருக்கோ அதற்குண்டான பரிகாரங்கள் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் அந்த தாக்கங்கள் இருந்து குறையும், அந்த பாதிப்பும் வந்து இல்லாமலும் தீராமலும் போகலாம்.
மிக சிறப்பு. சோ ஜோதிடர்கள் நிறைய பேர் வந்து உருட்டுவாங்க இல்ல பயமுத்துவாங்க. சோ நீங்க ரொம்ப யதார்த்தமா ஜாதகத்துல இருக்க விஷயத்தெல்லாம் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.